Hello friends, welcome to PY Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் காரசாரமாக நண்டு குழம்பு எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாமா? அதுக்கு முதல்ல ஒரு வாணலை ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் கடலை எண்ணெயில் தான் செய்கிறேன். தாளிப்புக்கு கொஞ்சம் சோம்பு சேர்த்து பொரிய விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா 10-15 பூண்டு வந்து உரித்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்குற சமயத்தில் அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் வந்து ஒரு 5 முந்திரி பயிர் சேர்த்து தண்ணி விட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வந்திருக்கேன். இங்கேயும் பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா குழைய நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ இது கூடவே வந்து மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், அப்புறம் தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இது போல் நம்ம மசாலா பொருள் போட்டு வதக்கும்போது அடுப்பை வந்து எப்பயுமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ இது வந்து வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி வந்து ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து நான் இது கூட ஊற்றிக்கிறேன். இப்போ கையிலே நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இதுக்கப்புறம் ஊற்றிட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணியும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த தேங்காய் விழுதெல்லாம், அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் வந்து நண்டு குழம்புக்கு வந்து சேர்க்கும்போது அதனுடைய சுவையும் மணமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இதை மூடி ஒரு 10 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த நண்டை வந்து இப்போ இந்த குழம்பு உள்ளே அப்படியே இறக்கிடலாம். கொஞ்சம் பெரிய நண்டாக இருந்தால் அதை பாதி பாதியாக கட் பண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் மீடியமான சைஸில் நண்டு இருந்தது. எல்லாத்தையுமே இந்த குழம்பு உள்ள நம்ம இறக்கிட்டு லைட்டாக இது போல் கிண்டி விட்டுட்டு இதை இன்னும் வந்து ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் மூடி போட்டு இதை கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ ஒரு 7 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்து வேணும் கிரேவி, அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் பார்த்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் அது தகுந்த போல் குழம்பு கூட்டி போடும்போது நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு வந்து ரெடியாக இருக்குது. லாஸ்ட்டாக இதில் வந்து கொத்தமல்லியோ கருவேப்பிலையோ சேர்த்துட்டு இறக்கிட்டா சூப்பரான மணமான நண்டு குழம்பு ரெடி.
இந்த மெத்தட்லேயே நீங்களும் வீட்டில் நண்டு குழம்பு வச்சு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா? அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.